ஒரு மலைக் கிராமத்தில் கதிரவன் என்ற 12 வயது சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனது கனவு பெரிய ஓவியராக உருவாவது என்பதே ஆகும். ஆனால் வறுமையால் அவனது ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. ஒரு நாள் கிராமத்தில் நடந்த ஓவியப் போட்டியில் கதிரவன் பங்கேற்றான். தனது திறமையால் அழகான, மெல்லிய ஓவியம் ஒன்றை அவன் உருவாக்கினான். ஆனால் முடிவுகள் வெளியானபோது மற்ற குழந்தைகளை விட அவனது ஓவியம் சிறப்பாக இல்லை. கூடியிருந்தோர் அவனைப் பார்த்து சிரித்து கேலி செய்தனர். தோல்வியால் மனமுடைந்து அழுத கதிரவனிடம் அவன் தாய் சொன்னாள், தோல்வி உன்னை உடைப்பதில்லை, மகனே. அது உனக்கு பலம் தரும், உன்னை உருவாக்கும். இந்த வார்த்தைகளை உள்ளத்தில் பதித்து கதிரவன் தன் திறமையை மேம்படுத்தத் தொடங்கினான். தினமும் பயிற்சி செய்து தோல்வியிலிருந்து பாடம் கற்றான். பல முயற்சிகளுக்குப் பின் அவன் திறமை நகரம் வரை பரவியது. சில ஆண்டுகளில் கதிரவன் தன் கிராமத்தின் புகழ்பெற்ற ஓவியராக உயர்ந்தான். தோல்விகள் என்னை உருவாக்கின, ஆனால் நான் தோல்வியில் தோற்றவன் இல்லை என்று அவன் பெருமையுடன் சொன்னான். இக்கதை தோல்விகளை வெற்றிக்கான படிக்கற்களாக மாற்றும் பாடத்தை அழகாக உணர்த்துகிறது.